Sethu sethu vilaiyaduvomahன்னு என் புருஷன் குழந்தை மாதிரி படத்தில் vadivelu வை பார்த்து கேட்டு ஒட்டுமொத்த தமிழ் cinema ரசிகர்களையும் வயிறு குலுங்க சிரிக்க வைத்தவர் தான் comedy நடிகர் muthukalai. சங்கர் இயக்கத்தில் பிரபுதேவா, நக்மா மற்றும் vadivelu நடித்த காதலன் படத்தில் இடம்பெற்ற ஊர்வசி ஊர்வசி பாடலில் அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்டாக அறிமுகமாகி அப்படியே vadivelu டீமுடன் இணைந்து பல படங்களில் நடித்து கலக்கியவர் தான் muthukalai. இன்று வெளியான பிளஸ் டூ பொதுத் தேர்வில் அவருடைய மகன் வாசன் முரளி நல்ல மதிப்பெண்களை பெற்று தேர்வாகியிருப்பது முத்துக்காளையை சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளது. வழக்கம் போல இந்த முறையும் மாணவிகளே அதிக சதவீதத்தில் தேர்ச்சி பெற்றுள்ளதாக அறிவிப்புகள் வெளியாகின. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் உள்ள ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு பள்ளிகளில் எட்டு லட்சத்துக்கு அதிகமாக மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் தொண்ணூத்தைந்து சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி பெற முடியாத ஐந்து சதவீத மாணவர்களுக்கு சீக்கிரமே மறுதேர்வு நடத்தப்படும் என்பதால் யாரும் கவலைப்படாமல் மறுதேர்வில் வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கையுடன் படியுங்கள் என பலரும் அறிவுரை வழங்கி வருகின்றனர். முத்துக்காளையின் மகன் வாசன் முரளி அறுநூறுக்கு நானூத்தி முப்பத்தி எட்டு மார்க் எடுத்து பாஸ் ஆகியுள்ளார். மகனுக்கு ரொம்பவே பிடித்த பால்கோவாய் வாங்கி ஊட்டும் புகைப்படத்தை ஷேர் செய்துள்ளார் muthukalai. ஆரம்பத்தில் குடும்ப சூழல் காரணமாக முத்துக்காளையால் பெரிதாக படிக்க முடியவில்லையாம். கஷ்டப்பட்டு பள்ளி படிப்பை மட்டும் முடித்துள்ளார். கராத்தேவில் ஆர்வம் இருந்த நிலையில் பிளாக் பெல்ட் எல்லாம் வென்ற அவர் cinema வில் ஸ்டண்ட் கலைஞராக சேர வேண்டும் என விரும்பி உள்ளே வந்த நிலையில் காமெடியனாக மாறிவிட்டார். cinema வில் கஷ்டப்பட்டு ஓரளவுக்கு பணம் ஈட்டிய நிலையில் குடிப்பழக்கத்தை எல்லாம் விட்டுவிட்டு கஷ்டப்பட்டு திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து ஹிஸ்டரி, தமிழ் மற்றும் பேச்சுலர் ஆஃப் டிகிரி என இதுவரை மூன்று டிகிரிகளை இந்த வயதிலும் படித்து பட்டம் பெற்றுள்ளார் muthukalai.